கங்காவை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துறாங்க. இந்த விஷயம் வந்து விஜய் காவேரிக்கும் தெரியுது. காவேரி விஜயும் ரொம்ப ஷாக் ஆகிட்டு இருக்காங்க. உடனேவும் ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும், இல்லைனா வந்து குழந்தையும் அம்மாவையும் காப்பாற்ற முடியாதுன்னு சொன்னதும் ஆப்ரேஷனும் பண்ண முடிவெடுக்கிறாங்க. அப்போ ஆப்ரேஷன் பண்ணி முடிஞ்சு குழந்தையும் அம்மாவும் நல்லபடியாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கங்கா ரொம்ப வருத்தப்பட்டு அழுகுறாங்க. எனக்கு குழந்தையும் பிறந்துருச்சு, ஆனால் இன்னும் அவரை காணுமே, அவர் இங்கே தான் இருக்கிறாரோ, அவருக்கு என்ன ஆச்சோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுதுகிட்டே இருக்கிறாங்க. உடனேவும் விஜய் இருந்துக்கிட்டு அழாதீங்க, அவர் எங்கே இருந்தாலும் நாங்கள் கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வர்றோம் அப்படின்னு நிவின் விஜயும் ஆறுதலாக கங்காவுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அதை நினச்சி சந்தோஷப்படுங்க, இந்த நேரத்தில் நீங்கள் அழக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சாரதாவும் பச்சை உடம்புக்காரி அழாத கங்கா, அதான் மருமகன் சொல்கிறாருல, எப்படியாவது ரெண்டு பேரும் சேர்ந்து கண்டுபிடிச்சி கூட்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்காவுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. மாமா துபாயில் தானே இருக்காங்கன்னு சொன்னாங்க, நீங்களும் நிவினும் போயிட்டு மாமாவை கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு யோசிக்கிறாங்க, ஸோ இவங்ககிட்ட துபாயில் இருக்காங்கன்னு நம்ம சொல்லிட்டோம், ஆனால் குமரன் எங்கே இருக்காருன்னே தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ நிவின் கிட்ட போய் விஜய் பேசுகிறாங்க. இங்கே பாருங்க நிவின், இப்போ குமரன் நம்ம எங்கே தான் தேட அப்படிங்கிறாங்க. உடனே நிவின் இருந்துட்டு எனக்கு என்னமோ அந்த ஃபேமிலி சொன்னாங்களே, அது அண்ணனும் தானே சொன்னாங்க அவங்களுக்கு செகண்ட் ஃபேமிலி இருக்குதுன்னு சொல்லிட்டு, இதில் என்ன தெரியுது, எல்லாமே பசுபதியோட பிளான் தான், பசுபதி கிட்ட தான் வந்து அண்ணன் மாட்டிக்கிட்டு இருக்காரு, அவரை எப்படியாவது நம்ம போயிட்டு மீட்டு கூட்டு வரணும், இல்லைன்னா கங்கா ரொம்ப வருத்தப்படுவாங்க அப்படின்னு நிவின் சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் வந்துட்டு ஆமாம் நிவின், நீங்கள் யோசிச்ச மாதிரி நான் யோசிக்கலையே, வாங்க இப்போவே பசுபதி கிட்ட போயிட்டு குமரன் அண்ணனை மீட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் காவேரி கேட்டுடுறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, அப்போனா வந்து குமரன் மாமா துபாயில் இல்லையா, பசுபதி கண்ட்ரோலில் தான் இருக்கிறாரு, அந்த பசுபதி என்ன வேலைலாம் பண்ணி நம்ம குடும்பத்தை அழிக்கணும்னு முடிவு பண்ணுறான், அவனை சும்மாவே விடக்கூடாது, நானும் வரேன் அப்படின்னு காவேரி வந்து சொல்கிறாங்க. நீ இந்த நிலைமையில இங்கே தான் இருக்கணும் காவேரி, நீ இதை பற்றி யார்கிட்டையும் மூச்சு விடக்கூடாது, நாங்கள் எப்படியாவது குமரன் அண்ணனை கூட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நிவின்னு கிளம்பி போகிறாங்க பசுபதி வீட்டுக்கு. இங்கே காவேரி ஃபீல் பண்ணாதுக்கா, அதான் விஜய் நிவினும் மாமா எப்படியாவது கூட்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் விஜய்க்கு பசுபதிகிட்ட இருந்து ஃபோன் வருது. என்ன விஜய், என்னை பற்றி கண்டுபிடிச்சிட்ட போலுக்க, ஃபைனலாக என்கிட்ட தான் குமரன் இருக்கதான், வாடா உனக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு பசுபதி சொல்கிறாங்க. இங்கே விஜயும் நானும் வர்றேன் வந்து பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.